வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறியப்போம் பகுதி மத்தியினர் செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று வெற்றி ஆர்ப்பரிப்போடு நுழைதல் தம் சீடரோடு நெருங்கிச் சென்று ஒலிவமலை அருகில் என்னும் ஊரை அடைந்த போது இரு சீடர்களை அனுப்பி நீங்கள் உங்களுக்கு எதிரே இருக்கும் ஊருக்குள் செல்லுங்கள் சென்ற உடனே அங்கே கட்டி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு கழுதையையும் அதனோடு ஒரு குட்டியையும் காண்பீர்கள் அவற்றை அவிழ்த்து என்னிடம் கொண்டு வாருங்கள் யாராவது உங்களிடம் ஏதேனும் சொன்னால் இவை ஆண்டவருக்கு தேவை எனச் சொல்லுங்கள் உடனே அவர் அவற்றை அனுப்பிவிடுவார் என்றார் மகள் சீயோனிடம் சொல்லுங்கள் இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார் அவர் எளிமையுள்ளவர் கழுதையின் மேல் ஏறி வருகிறார் கழுதை குட்டியாகிய மரியின் மேல் அமர்ந்து வருகிறார் என்று இறைவாக்கு உரைத்தது நிறைவேற இவ்வாறு நிகழ்ந்தது சீடர்கள் போய் இயேசு தங்களுக்கு பணித்தபடியே செய்தார்கள் அவர்கள் கழுதையையும் குட்டியையும் ஓட்டி கொண்டு வந்து அவற்றின் மேல் தங்கள் மேல் உடைகளை போட்டு அமரச் செய்தார்கள் பெருந்திரளான மக்கள் தங்கள் மேல் உடைகளை வழியில் விரித்தார்கள் வேறு சிலர் மரங்களில் இருந்து கிளைகளை வெட்டி வழியில் பரப்பினர் அவருக்கு முன்னேயும் கூட்டத்தினர் தாவீதின் மகனுக்கு ஓசன்னா ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்ற பெருக உன்னதத்தில் ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தனர் அவர் எரிசலிமுக்குள் சென்றபோது நகரம் முழுவதும் பரபரப்படைய இவர் யார் என்னும் கேள்வி எழுந்தது அதற்கு கூட்டத்தினர் இவர் இறைவாக்கினர் இயேசு கலிலியாவில் உள்ள நாசரேத்தைச் சேர்ந்தவர் என்று பதில் அளித்தனர் இயேசு கோவிலை தூய்மையாக்குதல் பின்பு இயேசு கோவிலுக்குள் சென்றார் கோவிலுக்குள்ளேயே விற்பவர்கள் வாங்குபவர்கள் எல்லாரையும் வெளியே துரத்தினார் நாணய மாற்றுவோரின் மேசைகளையும் புறா விற்போரின் இருக்கைகளையும் கவிழ்த்து போட்டார் என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என அழைக்கப்படும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது ஆனால் நீங்கள் இதை கல்வர் குகையாக்குகிறீர்கள் என்று அவர்களிடம் சொன்னார் பின்பு பார்வையற்றோரும் கால் ஊனமுற்றோரும் கோவிலுக்குள் இருந்த அவரே அணுகினர் இயேசு அவர்களை குணமாக்கினார் அவர் வியத்தகு செயல்கள் செய்வதையும் தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று கோவிலுக்குள் சிறு பிள்ளைகள் ஆர்ப்பரிப்பதையும் கண்டு தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் கோபமடைந்தனர் அவர்கள் அவரிடம் இவர்கள் சொல்வது கேட்கிறதா என இயேசு அவர்களிடம் ஆம் பாலகரின் மழலையிலும் குழந்தைகளின் மொழியிலும் உமை புகழை ஏற்பாடு செய்தீர் என்று ஒருபோதும் மறைநூலில் படித்ததில்லையா என்று கேட்டார் பின்பு அவர் அவர்களை விட்டு அகன்று நகரத்திற்கு வெளியே உள்ள பெத்தானியாவுக்கு சென்று அன்றிரவு அங்கு தங்கினார் அத்திமரத்தை சபித்தல் காலையில் நகரத்திற்கு திரும்பி வந்தபொழுது அவருக்கு பசி உண்டாயிற்று வழியோரத்தில் ஒரு அத்திமரத்தை அவர் கண்டு அதன் அருகில் சென்றார் அதில் இலைகளை தவிர வேறு எதையும் அவர் காணாமல் இனி நீ கனி கொடுக்கவே மாட்டாய் என்று அதை பார்த்து கூறினார் உடனே அந்த அத்திமரம் பட்டு போயிற்று இதனை கண்ட சீடர்கள் வியப்புற்று இந்த அத்திமரம் எப்படி உடனே பட்டு போயிற்று என்று கேட்டார்கள் இயேசு அவர்களிடம் மறுமொழியாக நீங்கள் ஐயம் எதுவுமின்றி நம்பிக்கையுடன் இருந்தால் அத்திமரத்துக்கு நான் செய்ததை நீங்களும் செய்வீர்கள் அது மட்டுமல்ல இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என்றாலும் அது அப்படியே நடக்கும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம்பிக்கையுடன் கேட்பதை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கூறினார் இயேசுவின் அதிகாரத்திற்கு சவால் இயேசு கோவிலுக்குள் சென்று கற்பித்துக் கொண்டிருக்கும் போது தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் அவரை அணுகி எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கிறீர் இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தவர் யார் என்று கேட்டார்கள் நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன் கூறினால் எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்பதை நானும் உங்களுக்கு சொல்வேன் யோவானுக்கு திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் எங்கிருந்து வந்தது விண்ணகத்தில் இருந்தா மனிதரிடமிருந்தா என்று அவர் கேட்டார் அவர்கள் விண்ணகத்திலிருந்து வந்தது என்போமானால் பின் ஏன் நீங்கள் அவரை நம்பவில்லை என கேட்பார் மனிதர்களிடமிருந்து என்போமானால் மக்கள் கூட்டத்தினருக்கு அஞ்சு வேண்டியிருக்கிறது ஏனெனில் அனைவரும் யோவானை இறைவாக்கினராக கருதுகின்றனர் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள் எனவே அவர்கள் இயேசுவிடம் எங்களுக்கு தெரியாது என்று பதில் உரைத்தார்கள் அவரும் அவர்களிடம் எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் நானும் உங்களுக்கு கூற மாட்டேன் என்றார் இரு புதல்வர்கள் ஓமை மேலும் இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் ஒரு மனிதருக்கு இரு புதல்வர்கள் இருந்தார்கள் அவர் மூத்தவரிடம் போய் மகனே நீ இன்று திராட்சை தோட்டத்திற்கு சென்று வேலை செய் என்றார் அவர் மறுமொழியாக நான் போக விரும்பவில்லை என்றார் ஆனால் பிறகு தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு போய் வேலை செய்தார் அவர் அடுத்த மகனிடமும் போய் அப்படியே சொன்னார் அவர் மறுமொழியாக நான் போகிறேன் ஐயா என்றார் ஆனால் போகவில்லை இவ்விருவருள் எவர் தந்தையின் விருப்பப்படி செயல்பட்டவர் என்று கேட்டார் அவர்கள் மூத்தவரே என்று விடையளித்தனர் அவர்களிடம் வரி தண்டுவோரும் விலை மகளிரும் உங்களுக்கு முன்பாகவே இரையாட்சிக்கு உட்படுவர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் ஏனெனில் யோவான் நீதிநெறியை காட்ட உங்களிடம் வந்தார் நீங்களோ அவரை நம்பவில்லை மாறாக வரி தண்டுவோரும் விலை மகளிரும் அவரை நம்பினர் அவர்களை பார்த்த பின்பும் நீங்கள் உங்கள் எண்ணத்தை மாற்றிக் கொள்ளவும் இல்லை அவரை நம்பவும் இல்லை என்றார் கொடிய குத்தகைக்காரர் உவமை மேலும் ஓர் உவமையை கேளுங்கள் நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலியடைத்து அதில் பிழிவுக்குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார் பின்பு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார் பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்டத் தொழிலாளர்களிடம் அனுப்பினார் தோட்டத் தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நைய புடைத்தார்கள் ஒருவரை கொலை செய்தார்கள் ஒருவரை கல்லால் எரிந்தார்கள் மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார் அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள் தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்துக் கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார் அம்மகனை கண்டபோது தோட்டத் தொழிலாளர்கள் இவன்தான் சொத்துக்கு உரியவன் வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம் அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள் பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்திற்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள் எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார் அவர்கள் அவரிடம் இரக்கமின்றி ஒழித்து விடுவார் உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்ராட்சி தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள் ஆயிற்று ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்தது இல்லையா எனவே உங்களிடமிருந்து இரையாட்சி அகற்றப்படும் அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த கல்லின் மேல் விழுகிறவர் நுறுங்கி போவார் இது யார் மேல் விழுமோ அவரும் நசுங்கி போவார் என்றார் தலைமை குருக்களும் பரிசேரும் அவருடைய ஓமைகளை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர் அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடரும்